கவலை வேண்டாமே. Praise the Lord. நாளைக்காக கவலைப்படாதீர்கள், ஏனெனில் நாளைய கவலையை போக்க நாளை வழி பிறக்கும். அந்தந்த நாளுக்கு அன்றன்றுள்ள தொல்லையே போதும் என நம் அன்பர் இயேசு மத்தேயு எழுதிய நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் கூறுவதை பார்க்கிறோம். இந்த இறை வார்த்தைகளை நாம் எத்தனை முறை எவ்வளவு பிரசங்கத்துல கேட்டிருக்கிறோம். ஆனா கவலைப்படாம இருக்கிறோமா? இல்லையே. எதற்கெடுத்தாலும் கவலை. சின்ன தலைவலி ஆனாலும் இது அந்த வியாதியாக இருக்குமோ, இல்லாட்டி இந்த வியாதியாக இருக்குமோ, உடனே கூகுள் கூகுளில் ஆயிரத்தெட்டு காரணங்கள் போட்டிருக்கும். அதுவும் எந்த வியாதி வரக்கூடாது என்று நினைக்கின்றோமோ அந்த வியாதியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் என்று போட்டிருக்கும். உடனே இல்லாத வியாதியை குறித்து கவலை. இந்த கவலை எதினால் வருகிறது? பயத்தினால். படித்த ஒரு கற்பனை கதை ஒன்று என் ஞாபகத்திற்கு வருகிறது. நரகத்துல எல்லா பிசாசோடையும் சேர்ந்து சாத்தான் ஒரு மீட்டிங் போட்டிருக்கான், எப்படி இந்த கிறிஸ்தவர்களை அவர்கள் கடவுளிடமிருந்து பிரிக்கலாம் என்று. ஒவ்வொரு பிசாசும் ஒவ்வொரு வழிமுறையை சொல்கின்றது. சாத்தான் இது சரியா வராது, அது சரியா வராது என்று ஒவ்வொன்றையும் தட்டிவிட்டு கொண்டே இருக்கிறான். அப்பொழுது ஒரு குட்டி பிசாசு எழுந்து, மனிதர்கள் மனதில் பயத்தை மட்டும் வை விதைத்து விட்டு வந்து விடுவோம், அது வளர்ந்து முடிவில் அவர்களை ஆட்டோமேட்டிக்காக கடவுளிடமிருந்து பிரித்து விடும் என்றுதாம். உடனே சாத்தான், வெரி குட், இதுதான் சரியான வழி. ஏனென்றால் பயம் ஏன் வருகின்றது? கடவுள் மேல் நம்பிக்கை இல்லாததினால்தானே. இப்படி யாருமே நினைப்பதில்லை. அவ நம்பிக்கை, வேசித்தனம், திருடு போல எந்த கிறிஸ்துவனும் இதை பாவம் என்றே நினைப்பதில்லை. அதனால் மனிதர்களை கடவுளிடமிருந்து பிரிக்க இதுதான் சரியான வழி. ஓடுங்க எல்லாம் போய் மனிதர்களிடம் வியாதியை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, பிள்ளைகள், கணவன் மனைவியை குறித்து, தொழிலை குறித்து என்று எதில் எதிலெல்லாம் அவர்கள் பலவீனமாக இருக்கிறார்களோ அதில் பயத்தை மட்டும் விதைத்துவிட்டு வந்து விடுங்கள், பின் உலகம் நம்மளுடையதுதான் என்றானாம். ஆம் அன்பானவர்களே, இது எவ்வளவு உண்மையாக இருக்கிறது. ஒரு சகோதரி எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பார்கள். அவர்களிடம் உங்களுக்கு பிரச்சனையே இல்லையாங்க, எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே என்று ஒருவர் கேட்டதற்கு அவர்கள் சொன்னார்களாம், யார் சொன்னது எனக்கு பிரச்சனை இல்லைன்னு? ஆண்டவர் ஏன் ரெண்டு கைகளை கொடுத்துருக்கிறாருங்க? ஒரு கையில் பிரச்சனையை வாங்குவேன். என் பையன் சொல்லுவான், நாளைக்கு ஃபீஸ் கட்டணுமா அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லி அதை வாங்கிக்குவேன். அப்படியே இன்னொரு கையில், ஏசப்பா இந்தாங்க பையன் பிரச்சனை, நீங்கள் தானே சொன்னீங்க சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டில், அதனால உங்ககிட்ட கொடுத்துட்டேன், இனி இது என் பிரச்சனை இல்லை.
சாமுவேலோட அம்மா அன்னாள் சொன்னாங்கல்ல, இனி இது அது போல உங்களுடைய பிரச்சனை இது, ஏசப்பாட்ட கொடுத்துட்டேன் நான், அவர் இந்நாள் வரைக்கும் என்னை ஒரு நாளும் ஏமாத்தினதே கிடையாது, எப்படியாவது அந்த எந்த பிரச்சனையையும் அதை தீர்த்து விடுவார், பின் ஏன் நான் கவலைப்பட வேண்டும் என்று சொன்னார்களாம். எவ்வளவு உண்மை! ஆம், ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது மலை அளவு விசுவாசம் அல்ல, கடுகளவு விசுவாசம். அந்த கடுகளவு விசுவாசம் நம்மிடம் இருக்கிறதா என்று நம்மை சோதித்து பார்த்தால் நம்மில் அநேகரிடமிருந்து வரக்கூடிய பதில் இல்லை என்பதாகத்தான் இருக்கும். இந்த கவலை பயத்தினால் வருகிறது. பயம் ஆண்டவரை நம்பாததினால் வருகிறது. வியாதியினால் வரும் பயம், பொருளாதார குறைவினால் வரும் பயம், நமது உறவுகளின் தீய பழக்க வழக்கங்களினால் வரக்கூடிய பயம், தோல்வியினால் வரும் பயம் என்று எந்த ரூபத்தில் நமக்கு பயம் ஏற்பட்டாலும் இந்த இறை வார்த்தைகளை மட்டும் நாம் மனதில் உள்வாங்கி எப்பொழுதும் நம் கண்களுக்கு முன்பாக வைத்திருந்தோம் என்றால் எதை குறித்தும் பயப்பட வே மாட்டோம். ஆம், திருவெளிப்பாடல் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று எட்டில் ஆண்டவர் கோழைகள், அதாவது பயப்படுவோர், நம்பிக்கை இல்லாதோர், அருவருப்புக்குரியர், கொலையாளிகள், பரத்தமையில் ஈடுபடுவோர், சூனியக்காரர், சிலை வழிபாட்டினர், பொய்யர் ஆகிய அனைவருக்கும் நெருப்பும் கந்தகமும் எரியும் ஏரியே உரிய பங்கு ஆகும். இது இரண்டாம் சாவு என்று சொல்கிறார். எவ்வளவு கொடிதான தண்டனை தீர்ப்பு! யாருக்கு? பயப்படுபவர்களுக்கு. ஏனென்றால் பயம் சர்வ வல்லவரான ஆண்டவரையே சந்தேகப்பட வைக்கிறது. மேலும் பயப்படுவோர் யாரோடு இணைத்து பேசப்படுகின்றனர் பாருங்கள், பரத்தமையில் ஈடுபடுபவரோடு. அன்பானவர்களே, ஆண்டவரின் புனித இரத்தத்தினால் கழுவப்பட்ட நீங்களும் நானும் பரிசுத்தர்களின் கூட்டத்தில் தான் காணப்பட விரும்புவோமே தவிர ஒரு நாளும் இப்படிப்பட்ட பாவம் செய்பவர்களின் கூட்டத்தில் சேர்க்கப்பட விரும்பவே மாட்டோம். ஆனால் பயந்தால் அவர்களோடு சேர்ந்து நரகத்தில் விழ வேண்டியதுதான் நமக்கு விதிக்கப்பட்ட தண்டனை என்பதை மனதில் கொண்டு பயத்தை தவிர்ப்போம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, எதை குறித்தும் கவலைப்படாத மனதை எங்களுக்கு தர உம்மை வேண்டுகிறேன். ஆமேன்.